அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சட்டம் என்னன்னா, இப்படி ஒரு சட்டம் இருக்கா அப்படிங்கிறது பல நபர்களுக்கும் இன்றளவு தெரியாது. இப்படி ஒரு சட்டம் இருக்குது அனைவரும் தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் தங்கள் நிலத்தில் ஏற்படும் தவறுகளை, தங்கள் பட்டாக்களில் ஏற்படும் தவறுகளை, தங்கள் வரைபடத்தில் ஏற்பட்டுள்ள தவறுகளை எளிதாக வருவாய்த்துறை அணுகி தீர்வு காணலாம். அப்படி என்ன ஒரு சட்டம் அப்படின்னா, இந்த 1979 நாள் 1/6 முதல் 30/4/1987 காலகட்டத்தில் நில உடைமை மேம்பாட்டு திட்டம் என்று சொல்லக்கூடிய UDR updating data registry நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த நிலத்தில் விவசாயிகளுக்கு பட்டா வழங்கப்பட்டது. நில உரிமையாளர்களுக்கு எதன் அடிப்படையில் வழங்கப்பட்டது என்று பார்த்தோம்னா, 1931ஆம் ஆண்டு படி யாருடைய கட்டுப்பாட்டுக்குள் நிலம் இருந்ததோ அதையெல்லாம் வரையறைப்படுத்தி 1987ஆம் ஆண்டு பட்டா வழங்கப்பட்டது. பட்டா வழங்க வேண்டும் என்பது அரசால் ஒரு திட்டம் வகுக்கப்பட்டது. பட்டா வழங்குவது என்பது திட்டம். ஆனால் அந்த பட்டா எப்படி வழங்க வேண்டும், அதில் ஏற்படும் பிழைகளை எப்படி சரி செய்ய வேண்டும், அது பிழைகள் இருக்கும் பட்சத்தில் அந்த நில உரிமையாளர் யாரை அணுக வேண்டும் என்பதற்காக வகுக்கப்பட்டது ஒரு சட்டம். அந்த சட்டம் தான் பட்டா பாஸ்புக் சட்டம், பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983. இந்த சட்டம் வருவாய்த்துறை அரசாணை 1083 நாள் 10/7/1987 படி இயற்றப்படுது. இந்த சட்டம் இயற்றின உடனே ஒரு விதிகளும் வருது. அது என்ன விதினா, பட்டா விவரக்குறிப்பு புத்தக விதிகள் 1987 என்று சொல்லக்கூடிய ஒரு விதியும் கூடவே வருது. இப்ப இந்த பட்டாவில வந்து நம்ம பாக்குறோம், இந்த UDR காலத்துல எப்படி பட்டா கொடுக்கப்பட்டது அப்படின்னா, 1979ஆம் ஆண்டு முதல் 87 வரை தமிழகத்தில் உள்ள கிராமப்புறங்களில் அனைத்துமே அந்த வருவாய்த்துறையினர் நேரடியாக கலாய்வு செய்தனர். அவங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல சர்வே செய்தாங்க. நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா உரிமையாளர்கிட்ட இருந்து ஆவணத்தை வாங்கினாங்க. வாங்கி அதை கம்ப்யூட்டர்ல ஏத்தி அதுக்கு பட்டா கொடுத்தாங்க. இதுல ஒரு சட்ட சிக்கல் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, குத்தகைக்கு பாடுபடக்கூடிய நபர்களுக்கு பட்டாவை கொடுத்துட்டாங்க. எப்படி கொடுத்திருப்பாங்க அப்படின்னா, குத்தகை உரிமை பதிவேடு சட்டம் 1967 படி அது பதிவு செய்யப்பட்டிருந்தால் அவருக்கு பட்டா கொடுக்கப்பட்டுருச்சு.
இந்த பட்டா கொடுப்பதுக்கு கொடுத்த உடனே பாத்தீங்கன்னா பல தவறுகள், பல குளறுபடிகள் வந்துச்சு. அது வந்து அதை சரி செய்வதற்காக அடுத்தடுத்து அரசு வந்து பல அரசாணைகளை வெளியிட்டுச்சு. அதுல முதல் அரசாணை தமிழ்நாடு அரசாணை நிலையன் 921 15/6/1991. இந்த அரசாணையில என்ன சொல்லப்படுது அப்படின்னா, சப் தாசில்தார், துணை வட்டாட்சியர். துணை வட்டாட்சியர் என்ன அப்படின்னா, பட்டாக்களில் ஏற்படக்கூடிய தவறுகளை விவசாயிகள் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கும் பட்சத்திலோ இல்ல மனுக்கள் அளிக்கும் பட்சத்திலோ அதை விசாரணை செய்து அதில் ஏற்படும் தவறுகளை சரி செய்யக்கூடிய அதிகாரம் சப் தாசில்தார், அதாவது டெப்டி தாசில்தாருக்கு துணை வட்டாட்சியருக்கு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஒரு அரசாணை ஏற்றுறாங்க 2004 385 அப்படிங்கிற ஒரு அரசாணை, நாள் 17/8/2004. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சப் தாசில்தார் துணை வட்டாட்சியருக்கு வழங்கப்பட்ட அந்த அதிகாரத்தை ரத்து செய்து அந்த UDR பட்டாவில் ஏற்பட்டுள்ள தவறுகளை சரி செய்வதற்கு அதை கலாய்வு செய்து, வேண்டுமென்றால் கலாய்வு செய்து ஆவணங்களின்படி அதுக்கு பட்டாக்களில் திருத்தம் ஏற்படக்கூடிய அதிகாரம் மாவட்ட வருவாய் அலுவலர் என்று சொல்லக்கூடிய டிஆர்ஓ, டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆபீசருக்கு அதிகாரம் வழங்கப்படுது. தாசில்தார் இருக்கக்கூடிய அதிகாரம் பறிக்கப்படுது. அந்த அதிகாரத்தை மாற்றி டிஆர்ஓக்கு வழங்குறாங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இனி ஒரு அரசாணை, பட்டா மாற்றம். நான் பட்டாவுக்கு எப்படி மாற்றணும், எந்த அரசாணையை பின்பற்றணும்? விஏஓட்ட போனா தாசில்தார்ட்ட போங்கிற, தாசில்தார்ட்ட போனா டெப்டி தாசில்தார பாருங்கிறாங்க, அவங்ககிட்ட போனா சர்வே டிபார்ட்மெண்ட் போகணும்னு சொல்றாங்க அப்படிங்க. அப்ப இப்படியெல்லாம் மக்கள் அலக்களிக்கப்படுறாங்க. இதெல்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசு வந்து 8/7/2011 ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. அந்த அரசாணை எண் வந்து 210. இன்னும் நீங்க வந்து இந்த 210 இந்த அரசாணைகள், இந்த பட்டா பாஸ்புக் சம்பந்தமாக இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் நான் போடுறேன். நிறைய நபர்கள் வந்து நீங்க சொல்றீங்க எங்களால எடுத்துக்க முடியல, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், நீங்க அதுல போய் எடுத்துக்கோங்க. இந்த 210ங்கிற அரசாணையில என்ன சொல்லப்பட்டிருக்கு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. நிலத்தில் பட்டா விண்ணப்பிப்பது இரண்டு வகை, ஒண்ணு உட்பிரிவு அல்லாத பட்டா, இன்னொன்னு உட்பிரிவோடு இருக்கக்கூடிய பட்டா. இப்படி பட்டாக்களை வந்து இப்ப இணைய வழியில வந்துருச்சு. இந்த இணைய வழி வருவதற்கு முன்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கிராமப்புறங்களில் கிராம நிர்வாக அலுவலர் பட்டா சம்பந்தமான மனுக்களை பெற வேண்டும். அந்த மனுக்களுடைய மூல ஆவணங்களை பெற தேவையில்லை.
மனுவும் அது பதிவு செய்யப்பட்டதற்கான ஆவணத்தையும் வாங்கணும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு விஏஓ 2 கிராமங்கள் பாக்குறாரு, ஒரு டெப்டேஷன்ல இருக்கிறாரு. இந்த கிராமம் ஒரு விஏஓ பாக்குறாரு, அடுத்த கிராமம் அவரே பாக்குறாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு கிராமத்தில் திங்கட்கிழமையும் இனியொரு கிராமத்துல செவ்வாய்க்கிழமையும் பார்க்கணுங்கிறாரு. இந்த மனுக்களை வாங்கி கிராம நிர்வாக அலுவலர் நேரடியாக வருவாய் துறையில போய் வட்டாட்சியர்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இதுல என்ன பண்ணணும்னா, முதல் அந்த மனு திங்கட்கிழமை பெறப்பட்டது, செவ்வாய்க்கிழமை பெறப்பட்டது, அந்த முதல் வெள்ளிக்கிழமை, இதனை தொடர்ந்து வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை வந்து துணை வட்டாட்சியர் அந்த விவசாயியை கூப்பிட்டு உங்களுக்கு பட்டாவா என்ன விண்ணப்பிச்சிருக்கு, உங்க ஆவணத்தை கொடுங்க, என்ன ஏதுன்னு கேட்டு அவர்கிட்ட விசாரணை பண்ணணும். அடுத்த வெள்ளிக்கிழமை தாசில்தார் அவங்க கையில பட்டா கொடுக்கணும். இதைத்தான் சொல்லுது இது. இது உட்பிரிவு அல்லாத இருக்கு. உட்பிரிவு இருக்கக்கூடிய இதுக்கு வந்து என்னன்னா 15 தினங்களுக்குள் அந்த நிலத்தை வந்து கலாய்வு செய்து அளவீடு செய்யணும், அளவீடு செய்து அந்த பட்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. இந்த 210ங்கிற அரசாணையில மிக தெள்ள தெளிவாக பட்டா எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து இப்பொழுது யாரும் பின்பற்றல. இதுல ஒரு தெளிவா என்ன சொல்லியிருக்குன்னா, கிராம நிர்வாக அலுவலர் வந்து வெள்ளிக்கிழமை மட்டுமே அலுவல் ரீதியாக வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வரணும், அடிக்கடி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அடுத்து கிராம நிர்வாகம் எக்காரணத்தை கொண்டும் திங்கள் செவ்வாயில மனுக்கள் பெறணும், அந்த திங்கள் செவ்வாயில பெறக்கூடிய மனுக்களை எடுத்துட்டு போய் கொடுக்கணும். இதனால திங்கள் செவ்வாய் கிராம நிர்வாக மனு வாங்குறதுனால அவரை வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு அழைக்க கூடாதுன்னு இந்த ஜிஓல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பட்டா பதிவு புத்தக சட்டம். இந்த சட்டத்தை தான் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த சட்டத்தை வந்து ஒரு சிம்பிளா வந்து நான் சொல்லிடுறேன். இதோடைய தொடர்ச்சி அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். என்னன்னா பட்டா பாஸ்புக் சட்டம் ரொம்ப குறுகிய சட்டம் தான், அதிகபட்சம் ஒரு 10 சட்டம் இருக்கும். இதுல முக்கியமான சட்டம் 10, 11, 12, 13, இந்த 4 சட்டம் தான் மிக முக்கியமான சட்டம். வேகமா பார்த்துட்டு போயிடலாம். ஒன்னு பட்டா பதிவு புத்தக சட்டம் பிரிவு 3 1983 பிரிவு 3 உட்பிரிவு 1 கீழ் யாருக்கு நிலம் இருக்கிறதோ அந்த நிலத்தை உரிமையாளருக்கு பட்டா புத்தகத்தை பட்டாவை வட்டாட்சியர் வழங்கணும். இப்ப நான் வந்து ஒரு தாசில்தார்ட்ட போய் சார் என்னோட இடத்தோட பட்டா கொடுங்க அப்படின்னா போய் இணையத்துல போய் எடுத்துக்கோ, அங்க போய் எடுத்துக்கோ, உனக்கு இதெல்லாம் தெரியாதான்னு சொல்லக்கூடாது. அவர் கேட்டு வர்றாருன்னா அவருக்கு பட்டாவை வழங்கணும், தாசில்தார் சீல் வச்சு சைன் போட்டு கொடுக்கணும். சரி, அதனை தொடர்ந்து பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 3 உட்பிரிவு 7 படி நிலத்தில் அக்கறை கொண்டுள்ள நபருக்கு முறையீடு செய்ய வாய்ப்பும் அறிவிப்பும் வழங்கணும். இப்ப நாங்க ஒரு கூட்டுப்பட்டாவில இருக்கிறோம். அப்ப இந்த பட்டாவுல தனிப்பட்டா ஒருத்தர் கேட்டு விண்ணப்பிக்கிறாரு. அப்படி தனிப்பட்டா கேட்டு விண்ணப்பிப்பவருக்கு உடனே கொடுத்துடக்கூடாது. கூட்டுப்பட்டால இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரிவு 3 உட்பிரிவு 7 கீழ் நோட்டீஸ் கொடுக்கணும். அவங்க தரப்புல எந்த அதாவது ஆட்சேபனை இருக்கான்னு கேட்கணும். கேட்காம எடுத்த கௌத்தம்னு பட்டா மாற்றம் செய்யக்கூடாது. இதைத்தான் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு இந்த சட்டத்துல. அதை தொடர்ந்து பிரிவு 3 உட்பிரிவு 9 படி பட்டா புத்தகத்தில் அடங்கியுள்ள பதிவுகள் விவரங்கள் அடங்கிய எல்லாமே என்ன பண்ணணும்னா, தாசில்தார் ஆபீஸ்ல போய் சார் இந்த பட்டா மாற்றம் எப்படி நடந்துச்சு, எப்படி இதை கொடுத்தீங்க, இது சம்பந்தமான பதிவுகள் ஆவணங்கள் கொடுங்க அப்படின்னா இங்கெல்லாம் எதுவும் கிடையாது, நீ விவோ ஆபீஸ்க்கு போ, நீ டெப்டி தாசில்தார் கேளுன்னு சொல்லக்கூடாது. பிரிவு 3 உட்பிரிவு 9 படி அனைத்து விவரங்களும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கட்டாயம் பராமரிக்க வேணும். இதையும் தாண்டி ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, பட்டா பாஸ்புக்கை போய் நான் கேட்கிறேன், ஒரு பட்டா காப்பி கேட்கிறேன். அப்ப தாசில்தார் என்ன சொல்றாரு, அதெல்லாம் தர முடியாது அப்படிங்கிறாரு. கட்டாயம் தரணும். நிறைய நபர்கள் RTI போட்டு நம்ம வாங்குறோம். RTI போடாமலும் தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தாமலும் பட்டா நேரடியாக வாங்கணும் அப்படிங்கிறது பிரிவு 3 உட்பிரிவு 10 சொல்லப்பட்டிருக்கு. சரி, இதுக்கு கட்டணமே எவ்வளவு செலுத்தணும் அப்படின்னா, பட்டா விவர குறிப்பு விதிகள் 1987 விதி எண் 7 தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. 20 ரூபாய் கட்டணமாக செலுத்தப்படணும் சொல்லுது. அடுத்து பாத்தீங்கன்னா பிரிவு 5. பிரிவு 5 ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. அப்ப 1983 இந்த சட்டம் வருது. அதை தொடர்ந்து பல மோசடி பத்திரங்கள் பதியப்படுது. ஆனால் என்ன சொல்லியிருக்க பாருங்க, இந்த சட்டம் பிரிவு 5 படி விற்பனையோ கொடையோ அடமானமோ சொத்து பரிமாற்றமோ குடும்ப ஏற்பாட்டு ஆவணமோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆவணம் பதிவுத்துறையில வந்து நீங்க பண்றீங்க அப்படின்னா அந்த நிலம் சம்பந்தமான பட்டா பதிவு புத்தக சட்டத்தை கட்டாயம் சமர்ப்பிக்கணும். அப்படி சமர்ப்பிக்காத பட்சத்தில் அத்தகைய பதிவை சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் மறுக்கணும்னு சொல்லுது. இந்த சட்டம் எப்ப வரப்பட்டிருக்கு? 1983 பிரிவு 5 தெளிவா சொல்லியிருக்கு. பட்டா காப்பி இல்லைன்னா அந்த பதிவை வந்து அந்த சார்பதிவாளர் மறுக்கணும்னு சொல்லியிருக்கு. ஆனா இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் இந்த பட்டா காப்பி இணைக்காமலே பல பத்திரங்கள் நடைபெற்றிருக்கு. அப்படி இணைச்சிருந்தாங்கன்னா அரசு புறம்போக்கு இடங்களை பல பேர் பத்திரப்பதிவு பண்ணியிருக்காங்க, பூங்காவை பதிவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து வந்து பாருங்க, இந்த பதிவு செஞ்ச உடனேய பிரிவு 5 கீழ் அப்படி வந்து ஒரு பதிவு சார்பதிவாளர் நடந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா உடனடியாக அந்த பட்டாவில் மாற்றத்தை கொண்டு வரணும், பட்டாவில் திருத்தம் செய்யப்படணும். அப்படி திருத்தம் செய்வதற்கு என்ன கட்டணம் அரசு நிர்ணயம் செய்திருக்கோ அந்த கட்டணத்தை அவங்க செலுத்தணும்னு சொல்லுது. அடுத்து வந்து பாருங்க, எனக்குன்னு சொல்லுது பிரிவு 10. அதுக்கப்புறம் பிரிவு 10 என்ன சொல்லுதுன்னா, ஏற்கனவே பிரிவு 3 சொன்னோம், ஏற்கனவே பட்டா வந்து பட்டாட்சியரால் கொடுக்கணும்னு சொல்றோம். அப்படி கொடுக்கணும். அந்த பிரிவு 10 என்ன சொல்லுது, ஒருத்தர் இறந்துட்டாரு, அவர் வாரிசுகளுக்கு பட்டாவில வந்து பேரை மாற்றம் செய்வதற்கு வாரிசு அடிப்படையில ஒருத்தர் பதிவு செஞ்சிருக்காரு, அதுக்கான மாற்றம் செய்வது, பாக பிரிவினை, இந்த மாதிரி செய்யக்கூடிய இடத்துல அவங்க தானாவே முன் வந்து பட்டாவுல வந்து பெயர்களை மாற்றம் செய்யணும். வட்டாட்சியர் அலுவலகத்துல மனு கொடுத்து மாற்றம் செய்யலாம். அப்ப அந்த மாற்றம் செய்வதற்கு நீங்க யார்கிட்ட மனு கொடுக்கணும்? பிரிவு 10 கீழ் வட்டாட்சியருக்கு மனு கொடுக்கணும். பிரிவு 11 என்ன சொல்லியிருக்குன்னா, எங்க ஊர்ல ஒருத்தருக்கு வந்து பட்டா கொடுக்க போறாங்க, அதுக்கு என்னால ஆட்சேபனை சொல்றேன், அவர் வந்து பாத்தீங்கன்னா போலியாக பட்டா வாங்க போறாரு, வேற ஒருத்தர் இடத்துக்கு பட்டா வாங்க போறாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில அதோடைய ஆட்சேபனை மனுக்களை வந்து நீங்கள் கட்டாயம் தாசில்தாருக்கு நீங்க கொடுக்கலாம். தாசில்தாருக்கு ஆட்சேபனை மனுக்கள் கொடுத்து நீங்க 30 நாள் காத்திருக்கணும். அப்படி 30 நாளுக்குள்ள அவர் விசாரணை செய்யல அப்படின்னா நேரடியாக பிரிவு 12 கீழ் வருவாய் கோட்டாட்சியருக்கு மேல்முறையீடு செய்யலாம். அந்த மேல்முறையீட்டு மனுல எப்படி இருக்கணும்னா, நான் இத்தனாம் தேதி மனு கொடுத்தேன், அந்த மனு மீது விசாரணை செய்யாத வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கட்டாயம் நீங்க கேட்கணும். அப்ப நீங்க வந்து பிரிவு 12ல கொடுத்த கோட்டாட்சியரும் அந்த மனுவை விசாரணை செய்யல, இல்ல சரியான உங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கல, சரியான உங்களுக்கு ரெமிடி கிடைக்கலன்னா நீங்க உடனடியாக என்ன பண்ணணும், பிரிவு 13 கீழ் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு மனு செய்யணும். கோட்டாட்சியர்கிட்ட இருந்து நீங்க மனு அளித்து 90 நாட்களுக்கு முடிஞ்சிருச்சுன்னா 91வது நாள் நீங்க வந்து மாவட்ட வருவாய் அலுவலர் என்று சொல்லக்கூடிய RDO டிஆர்ஓட்ட நீங்க மனு செய்யலாம். டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆபீசர்ட்ட மனு செய்யலாம். இங்கேயும் உங்களுக்கு கிடைக்கல, இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுனா மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட மனு செஞ்சு 60 நாள் கழித்து நீங்கள் நீதிமன்றத்தை நாடணும் அப்படிங்கிறத ஒரு வழக்கு சொல்லுது. அதாவது இந்த நிலம் சம்பந்தமான வழக்கை நீங்க நேரடியாக நீதிமன்றம் எட்டு போக கூடாது. நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்றம் ஒரு கொட்டு வைக்கும், இது சம்பந்தமாக ஒரு சட்டம் இருக்கு, இப்படி வருவாய்த்துறை ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, விசாரணை பண்ணுவாங்க. அந்த கோட்டாட்சியர் கோர்ட்டுக்கு நீங்க வந்து அப்ளை பண்ணீங்களா, கோட்டாட்சியர் நீதிமன்றம் சொல்லக்கூடிய நீதிமன்றத்துக்கு போனீங்களா, போகாம நேரடியா இங்க வாரீங்க அப்படின்னு திரும்ப இவங்க வந்து டேக் டைவர்ஷன் போட்டு உங்களை வந்து நேரடியா அங்கதான் அனுப்புவாங்க. அதுக்காக என்ன பண்ண, இதெல்லாம் நீங்க முடிச்சுட்டு இவங்ககிட்ட தீர்வு கிடைக்கலனா மட்டும்தான் நீதிமன்றத்துக்கு வரணும் என்று நீதியரசர் மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசர் வைத்தியநாதன் அவர்கள் ரிட் பெட்டிஷன் நம்பர் 14135 2020 வருடம் 2020 அந்த வழக்குல 12/10/2020 தீர்ப்பு சொல்லியிருக்காரு. இது மாதிரி வந்து நீங்க வட்டாட்சியர், கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர் நாடி நீங்க வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை விட ஒரு விஷயம் என்னன்னா, பட்டா மாற்றத்தை ரத்து செய்வதற்கான சட்டப்பிரிவு தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 13 மற்றும் தமிழ்நாடு பட்டா விவரக்குறிப்பு விதிகள் 1987 பிரிவு 15 கீழ் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. இதுதான் அந்த பட்டா பதிவு புத்தக சட்டம். இதோடைய தொடர்ச்சி அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். இது சம்பந்தமான அனைத்து தகவல்களும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மேலும் ஒரு நல்ல ஒரு வீடியோல நல்ல ஒரு சட்டத்துல சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி, மாற்றத்தை நோக்கி அமைப்பு. நன்றி.